Welcome viewers. Kallakurichi மாவட்டத்தில் தன்னோட மனைவியை கொன்று வீட்டுக்குள்ளே மறைச்சி வச்சுருந்த கணவனை கைது பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அதை பற்றின டீட்டெயில் இன்ஃபர்மேஷன் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். எதுக்காக தன்னோட மனைவியை கொன்றிருக்கான், எதுக்காக கொன்னான், ஏன் கொன்னான் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை யாராவது புதுசாக பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள். அப்போ தான் டெய்லி நோட்டிஃபிகேஷன்ஸ் உங்கள் மொபைலுக்கு வரும். புல்லூர் கிராமம், கள்ளக்குறிச்சியில் புல்லூர் கிராமம் அப்படின்னு ஒரு கிராமம் இருக்குது. அதில் வாடகை வீட்டில் வசிச்சுட்டு வரவங்க தான் ரமணி அப்படிங்கிறவங்க. இவங்க வந்து ஒரு பேங்க்கில் இன்சூரன்ஸ் டிபார்ட்மெண்ட்டில் வேலை பார்த்துட்டு வராங்க. இவங்களுக்கும் அசோக் அப்படிங்கிறவங்களுக்கும் லவ் ஏற்படுது. ரெண்டு பேரும் காதலிக்கிறாங்க. காதலிச்சு கல்யாணம் முடிக்கிறாங்க. கல்யாணம் முடித்தவங்களுக்கு கிட்டத்தட்ட ரெண்டு ஆண் குழந்தைகள் இருக்காங்க. ஸோ இப்படி அவங்க வாழ்க்கை போயிட்டு இருக்கும்போது அவங்களுக்குள்ள அடிக்கடி சண்டை வர ஆரம்பிக்கு. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இந்த ரமணி அப்படிங்கிறவங்களுக்கு பலரோட த தகாத உறவு இருந்ததாக சொல்லப்படுது. ஸோ இந்த நிலையில தான் கடந்த இருபதாம் தேதி இந்த ரமணியோட அப்பா அம்மா இந்த ரமணிக்கு கால் பண்ணுறாங்க, அதாவது ஃபோன் பண்ணுறாங்க. இந்த ரமணி வந்து ஃபோன் ரமணியோட ஃபோன் வந்து சுவிட்ச் ஆஃபில் இருந்திருக்கு. ஸோ என்ன பண்ணுறாங்க, ரமணியோட ஹஸ்பண்டு அதாவது அசோக்குக்கு கால் பண்ணுறாங்க. அவர் ஃபோன் பண்ணி அட்டன் பண்ணி பேசியிருக்காரு. ஆனால் சரியாக பேசலை, முன்னுக்கு பின் முரணாக பேசியிருக்காரு அந்த அசோக் என்பவர். ஸோ என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, ரெண்டு நாள் கழித்து இந்த ரமணியோட அப்பா அம்மாவும் இந்த ரமணியோட வீட்டுக்கு வராங்க. வீட்டுக்கு கதவு பார்த்தீங்கன்னா கதவு பூட்டி கிடந்திருக்கு. ஸோ கதவை உடச்சிட்டு உள்ளே போய் பார்த்தாங்க. உள்ளே போய் பார்க்கும்போது அந்த பெட்ரூமில் என்ன பார்த்துருக்காங்கன்னா, இந்த ரமணி வந்து கழுத்தை நெரிக்கப்பட்டு கழுத்துலேருந்து ரத்தம் வந்திருக்குது. ஸோ அவங்க வந்து இறந்து சடலமாக கிடந்திருக்காங்க. கிட்டத்தட்ட ரெண்டு நாள் ஆச்சான் சடலமாக கிடந்திருக்காங்க. போலீஸ்க்கு தகவல் கொடுக்கப்படுது. போலீஸ்காரங்க வந்து உடலை மீட்டு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலுக்கு போஸ்ட்மார்ட்டத்துக்காக அனுப்பி வைக்கிறாங்க. ஸோ விசாரணை ஆரம்பிக்காங்க, யார் கொன்றிருப்பா அப்படின்னு சொல்லிட்டு. அந்த வீட்டில் சோதனை போட்ட போது தெரிந்தது என்னென்னா, இருபத்தஞ்சி பவுன் வந்து அந்த வீட்டிலேருந்து கொள்ளடிக்கப்பட்டிருக்கு. ஸோ இருபத்தஞ்சி பவுன் வந்து அந்த யார் திருடிட்டு போனா அப்படின்னு தேடி பார்க்குறாங்க. அப்போ தான் ரமணியோட ஹஸ்பண்டை தேடுறாங்க. அந்த ரமணியோட ஹஸ்பண்ட் அசோக் என்பது தலைமறைவாக இருக்கார். ஸோ என்ன கன்ஃபார்ம் ஆகுதுன்னா, அந்த அசோக் தான் ரமணியை கொன்றிருக்கணும் அப்படிங்கிற விஷயம் கன்ஃபார்ம் ஆகுது. ஸோ போலீஸ் வந்து அசோக்கை தேடுறாங்க. இப்படி தேடிட்டு வரும்போது தான் வேப்பூரி அப்படிங்கிற ஒரு கிராமத்தில் அந்த பதுங்கி இருந்திருக்கான் அந்த அசோக். அவனை அரெஸ்ட் பண்ணுறாங்க. அவனை அரெஸ்ட் பண்ணி விசாரிக்கும் போது அவன் என்ன சொல்கிறான்னா, இந்த ரமணி வந்து என்னைய திருமணம் செய்வது கொள்ளதுக்கு முன்னாடியே ரெண்டு பேரை கல்யாணம் பண்ணியிருக்கதா சொல்கிறாரு. அது அதுக்கப்புறமும் நிறைய போலீஸ்களோட தொடர்பு, தாசில்தாரோட தகாத உறவு, இந்த மாதிரிலாம் உறவு இருந்திருக்கதா அந்த அசோக் வந்து குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஸோ இதன் மூலமாக நான் இதனால தான் நான் ரமணியை கொலை பண்ணேன் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ கோர்ட்டில் ஆஜர்படுத்தி இந்த அசோக்கை வந்து இப்போ ஜெயிலில் அடைச்சிருக்காங்க. ஸோ இதுதான் இந்த சம்பவம். இது மூலமாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பொண்ணு எப்படி இருக்கணும்? ஒரு பொண்ணு வந்து ஒருத்தனுக்கு ஒருத்தி தன்னோட கணவனை மட்டும்தான் நேசிக்கணும். நிறைய ஆண்களோட தொடர்பு கொண்டு அவங்களையும் நேசித்தோன்னா இப்படி தான் போய் முடியும். இப்போ ரெண்டு ஆண் குழந்தைகள் வந்து அனாதையாக இருக்கிறாங்க. அந்த அம்மாவும் இறந்து போயிட்டாங்க, அந்த ஆண் குழந்தைகளோட அப்பாவும் இப்போ ஜெயிலுக்கு போயிட்டார். ஸோ ரெண்டு பேருமே இல்லை. தன்னோட குழந்தைகளுக்கு அப்பா அம்மா தான் முக்கியம் இல்லையா? அந்த உலகத்தில் வந்து அப்பா அம்மா தான் முக்கியம். அவங்க ரெண்டு பேருமே இல்லை. இந்த ரெண்டு ஆண் குழந்தைகளும் என்ன பாவம் பண்ணுச்சு யோசிச்சு பாருங்கள். ரெண்டு ஆண் குழந்தைகளும் அந்த அம்மாவுக்கு பிறந்தது தான் தப்பா? தப்பான பெண்ணுக்கு பிறந்தது தான் தப்பா? இப்போ ரெண்டு குழந்தைகளும் அனாதையாக நிற்கிறாங்க. ஸோ ஒரு பொண்ணு தப்பாக நடந்துக்கிட்டால் என்ன ஆகுது பாருங்கள். யார் பாதிக்கப்படுறா பாருங்கள். அந்த குழந்தைகள், அவங்களுக்கு பிறந்த குழந்தைகள் பாதிக்கப்படுதாங்க. எதனால் அவங்க பாதிக்கப்படணும்? அவங்க என்ன பாவம் பண்ணாங்க? ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க. ரெண்டு குழந்தைகள் உங்களால் பாதிக்கப்படுது, உங்கள் குழந்தைகள் பாதிக்கப்படுது. உங்கள் குழந்தை இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களோட அது முடிஞ்சு போயிடும். உங்களுக்கு குழந்தை பிறந்துருச்சு, அதுக்கப்புறம் நீங்கள் தேவையில்லாத உறவு, தேவைதா தேவையில்லாத ரிலேஷன்ஷிப்பில் போய் மாட்டிக்கிட்டீங்க அப்படின்னா உங்கள் குழந்தைகளோட வாழ்க்கை சீரழிஞ்சு போகுது. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. ஸோ இப்போ வந்து போலீஸ் அரெஸ்ட் பண்ணி அந்த அசோக்கையும் உள்ள தள்ளியிருக்காங்க. இப்போ அந்த ரெண்டு குழந்தைகளோட நிலைமையை பாருங்கள், என்ன ஆகும் யோசிச்சு பாருங்கள். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி கல்யாணம் முடிஞ்சுன்னா உங்களுக்கு கணவனை மட்டும் நேசிங்க, அது மாதிரி கணவன் மனைவியை மட்டும் நேசிங்க, வாழ்க்கை வந்து நல்லாயிருக்கும். அதை விட்டுட்டு இந்த மாதிரி பல பேரோட தொடர்பு வச்சுருந்தீங்கன்னா இந்த மாதிரி வாழ்க்கை சின்ன பின்னமாகி போயிடும். ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணாதீங்க அப்படிங்கிறதான் நான் சொல்லுவேன். மக்களே, நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இந்த சம்பவத்தை பற்றி? இந்த மாதிரி சம்பவங்கள், கள்ள தொடர்பு அப்படிங்கிறது நிறையா பெருகிட்டு வருது. ஸோ இது எதனால் இந்த மாதிரி ஏற்படுது, எதனால் இப்படி ஏற்படுது, நம்ம பார்க்க வேண்டியது அவசியமாக இருக்குது. எதனால் இப்படி ஏற்படுது? உங்களோட உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தாதனாலயா, இல்லை வேறு எதுவும் காரணமா, இல்லை என்ன காரணம் அப்படின்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய சம்பவங்கள் இந்த மாதிரி நட ஏன் அப்படி நடக்கு அப்படிங்கிறது கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ கொலை மட்டுமே இதுக்கு வந்து அவளோட உயிரை, அது மட்டும் இல்லாமல் அவள் வந்து என்ன சொல்லியிருக்கான்னா, இந்த அசோக்கை வந்து மிரட்டியிருக்கா, நீ இந்த மாதிரி என்னோட வாழ்க்கையில் நீ டிஸ்டர்ப் பண்ணன்னா உன்னைய நான் கொன்றுவேன், ஆள் வச்சு கொன்றுவேன் அப்படிங்கிறது ஆடியோ கால் ஒன்று வந்து வெளியே இருக்குது. அதாவது உன்னைய உன் சோழியை முடிச்சிருவேன் அப்படிங்கிற மாதிரி கால் வந்து பேசியிருக்கிறா. ஸோ இவன் வந்து விலகி இருக்கலாம், தன்னோட குழந்தைகளுக்காகவாது விலகி இருக்கலாம். இப்படி தகாத உறவு இருந்தால் அவங்கள விட்டு விலகிறது ரொம்பவே நல்லது. டைவர்ஸ் வாங்கிட்டு போகிறது ரொம்ப நல்லது அப்படிங்கிறது இது ஒரு அல்டர்னேட்டிவ் முடிவு. முத முதல்ல தப்பான ரிலேஷன்ஷிப் இரு இருக்கவே கூடாது. அப்படி இருந்துச்சு ஒரு பொண்ணுக்கோ இல்லை பையனுக்கோ இருந்துச்சு கல்யாணம் ஆன பிறகு அப்படின்னு இருந்துச்சுன்னா, நீங்கள் தயவு செஞ்சு ஒரு டைவர்ஸ் வாங்கிட்டு விலகிருங்க. உங்கள் குழந்தைகளால் பாதிக்கப்படாமல் இருக்கும்.
யாராவது ஒருத்தட்ட வளரும். அப்படி இல்லாமல் இப்படி வந்து கொலை அப்படின்னு ஒரு உயிரை சாகடிக்கிறது யாருமே உரிமை கிடையாது. அதை பண்ணால் அது பெரிய பாவம், அது பெரிய குற்றம், அதுக்கு ஜெயில் தண்டனை தான். ஸோ அதை பண்ணால் இப்படி ஒரு தண்டனை கிடைக்கிது. அதனால் உங்கள் குழந்தைகள் தான் அனாதை ஆகுது. இதே இது நீங்கள் டைவர்ஸ் பண்ணிட்டீங்கன்னா அது யாரையாவது ஒருத்தட்ட போயாவது அது வாழும். அது வந்து அப்பாவோ இல்லை அம்மாவோ அதுக்கு கிடைக்கும். இப்போ ரெண்டு பேருமே இல்லாமல் போயிட்டாங்கல்ல. ஸோ தயவு செஞ்சு இந்த மாதிரி பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் என்னோடய கருத்து. இந்த மாதிரி தேவையில்லாத ரிலேஷன்ஷிப் வரக்கூடாது அப்படிங்கிறது தான் எல்லாரோட விருப்பம். ஸோ இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம சேனல் இந்த வீடியோ எல்லாருக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. ஒரு அவேர்னஸ் வீடியோ மாதிரி இருக்கட்டும். இன்னும் மற்றொரு சம்பவத்தில் சந்திக்கலாம். Until then, bye, take care.